வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், ரிலாக்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோங்க. ஏன் தெரியுமா? இப்பெல்லாம் நம்ம எதுக்கட சின்ன குழந்தைய கேட்ட கூட ரொம்ப டென்ஷன்ப்பா அப்படின்றாங்க. நாங்க இந்த நிகழ்ச்சியில சொல்றோம் இல்ல, உங்களுக்கு ஏதாவது எங்களோட பகிர்ந்துக்கணும்னாக்க எழுதுங்கன்னுட்டு. ஒருத்தர் எழுதி அனுப்பிச்சிருந்தாரு, சிரம் மாறு உடையான் அப்படிங்கிற வார்த்தையில நீங்க ஐந்து தெய்வங்களை குறிப்பிட முடியுமா அப்படின்னுட்டு. அப்படி இப்படி தேடினோம், நமக்கே அந்த வார்த்தை புரிஞ்சுது. சிரம் மாறு உடையான் அப்படின்னாக்கா நார்மலா இருக்கிற குழந்தை முகம் போய் ஒரு யானை முகம் வந்ததுனால விநாயகன். சிரம் ஆறு உடையான் அப்படின்னாக்கா கார்த்திகேயன், முருகன் இல்லையா? அப்புறம் சிரம் ஆறு உடையான்னாக்கா தலையில கங்கை ஆறு இருக்கிற சிவன். அடுத்தது சிரம் மாறு உடையான் அப்படின்னாக்கா ஆற்றங்கரையில் காவிரியும் கொள்ளிடமும் இருக்கும் இடத்தில் சிரம் வைத்து படுத்திருக்கும் ஸ்ரீரங்கம். அடுத்தது சிரம் மாறு உடையான் அப்படின்னாக்கா இப்ப ராவணனுக்கெல்லாம் பத்து தலையும் இப்படி இருக்கும், சண்முகனுக்கும் இப்படி இருக்கும். ஆனா முரு இவரு நான்முகனுக்கு மட்டும் பிரம்மாக்கு மட்டும் இப்படி ஒண்ணு இருக்கும், மாறி மாறி இருக்கும் தலை. அதனால சிரம் மாறு உடையான். இப்ப எத்தனை ஆச்சு? அஞ்சு ஆயிடுச்சு இல்ல? அஞ்சு தெய்வங்களை பத்தி சொல்லிட்டோம்ல. அப்புறம் இன்னொருத்தர் எழுதியிருக்கிறாரு, இது வந்து நான் படிக்க மாட்டேன்னு சொன்னேன், ஆனா அவர் நினைச்சுக்க கூடாது இல்ல, மற்றவங்கெல்லாம் எழுதினாக்கா இந்த அம்மா படிக்கிறாங்க, நான் எழுதி கொடுத்தா படிக்கலன்னுட்டு. அது ஒரு கடி ஜோக்கா எழுதியிருக்கிறாரு, ஆனா எனக்கு பிடிச்சது. அவர் என்ன எழுதுறாருன்னா, வைகுண்டத்துல கரண்ட் போகலாம், கைலாசத்துல கரண்ட் போகலாம், ஆனா சத்தியலோகத்துல கரண்ட் போகாது ஏன் அப்படின்னு கேட்டா அவரே பதில் கொடுத்துருக்கிறாரு. பிரம்மா கிட்ட த்ரீ ஃபேஸஸ் இருக்கான், நீங்க என்ன பண்ணுவீங்க இவரை? அப்புறம் நான் எழுதி அனுப்பிச்சேன் சங்கரா டிவியில படிக்கலன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் நேயர்கள் எல்லாரையும் ஒரு நான் கேட்டிருந்தேன், முந்தி ஒரு தரம் கேட்டேன், உங்களுக்கு நிறைய விடுகதைகள்லாம் சின்ன வயசுல கேட்டிருப்பீங்க, எனக்கு கொஞ்சம் எழுதி அனுப்புறீங்களான்னு கேட்டேன். நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா ஒருத்தர் பேரும் நான் படிக்க போறது இல்லை. கத்து கத்தா கத்து கத்தாலாம் எல்லாரும் இமெயில்ல போட்டு அனுப்பிச்சுட்டாங்க. எனக்கு வந்ததே திருப்பி இல்லாதபடி நான் பார்த்து உங்களோட இன்னைக்கு விடுகதைகள் பிள்ளையார கேட்கல. ஏன்னு கேட்டா அவருக்கு முன்னாலேயே தெரியும் இன்னைக்கு கொஞ்சம் எடக்கு முடக்கா என்னமோ நடக்க போகுதுன்னுட்டு. ஸோ இன்னைக்கு எல்லாமே விடுகதைகள் பார்க்கலாமா நேயர்களே? நான் ஒரு ஒரு தரமும் கதை சொல்லுவேன், பாடல்கள் சொல்லுவேன். ஆனா இது வந்து நேயர்கள் இவ்வளவு பேர் எங்களுக்கு அனுப்புவாங்க நாங்க நினைக்கல. அத்தனை விடுகதையும் படிச்சோம்னா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில பேர் நீங்க எழுதி வச்சுக்கலாம், ஏன்னு கேட்டா இதெல்லாம் மறந்து போன ஒரு விஷயம், அவங்கவங்க தேடி எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பிக்கலாமா? சொன்ன நேரத்திற்கு தொண்டை கிழிய கத்துவான் அவன் யார்?
விடை அலாம், கடிகாரம். உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது தராசு. உயிரில்ல, ஆனா நீதிபதி கரெக்டா சொல்வார். நல்லா இருக்குல்ல? பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான் மருந்தாவான். பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான் மருந்தாவான், அது தேன். நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணி இல்லை. நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணி இல்லை, சிலந்தி. உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை. உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை, அது என்ன? தக்காளியாம். ஒட்டு திண்ணையில் பட்டுப்பாவாடை, அது என்ன? ஒட்டு திண்ணையில் பட்டுப்பாவாடை அப்படின்னா தோடு. இது ஒட்டு திண்ணையா, அதுல பளபளக்கிறதுனால ஒட்டு திண்ணையில் பட்டுப்பாவாடை. தலைக்குள் கண் வைத்திருப்பவன் இவன் மட்டும்தான். தலைக்குள் கண் வைத்திருப்பவன் இவன் மட்டும்தான். சொல்லிடவா? விடை நுங்கு. வாஸ்தவம் தானுங்களே. அப்படி தலையை வெட்டிட்டா உள்ள வச்சிருப்பான் கண்ணு, வெளியில இருக்காது. இவனும் ஒரு துண்டு காகிதம்தான், ஆனால் மதிப்போடு இருப்பான். இவனும் ஒரு துண்டு காகிதம்தான், ஆனால் மதிப்போடு இருப்பான். பணம். எப்பொழுதும் மழையில் நனைவான், ஆனால் ஜுரம் வராது. எப்பொழுதும் வெயிலில் காய்வான், ஆனால் எதுவுமே ஆகாது. எப்பொழுதும் மழையில் நனைவான், ஜுரம் வராது. எப்பொழுதும் வெயிலில் காய்வான், ஏதும் ஆகாது. அவன் யார்? குடை. தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான். அவன் யார்? தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான். தொலைபேசியான். பொட்டியை திறக்கலாம், பூட்ட முடியாது. பொட்டியை திறக்கலாம், பூட்ட முடியாது. அது என்ன? தேங்காய். உடைச்சிட்டோம்னா திருப்பி சேர்க்க முடியாது. படபடக்கும் பளபளக்கும் மனதுக்குள் இடம் பிடிக்கும், அது என்ன? படபடக்கும் பளபளக்கும் மனதுக்குள் இடம் பிடிக்கும், அது என்ன? பட்டாசு. தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள், தன்னிடம் சிக்கிய பேரை சீரழிப்பாள். அவள் யார்? தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள், தன்னிடம் சிக்கிய பேரை சீரழிப்பாள். மீன் பிடிக்கிற வலை. உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அது என்னது?
உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு அப்படின்னா கோரைப்பாயம். மாமா போட்ட பந்தல் மறுபடி பிரிச்சா கந்தல். மாமா போட்ட பந்தல் மறுபடி பிரிச்சா கந்தல், அது என்ன? சிலந்தி வலை, ஒட்டடை. கீழேயும் மேலேயும் மண், நடுவிலே அழகான பெண், அது என்ன? கீழேயும் மேலேயும் மண், நடுவிலே அழகான பெண், மஞ்சள் செடி. முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான், அவன் யார்? முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான், அவன் யார்? மின்சாரம். மரத்துக்கு மரம் தாவுவான், குரங்கல்ல. பட்டை போட்டிருப்பான், சாமியார் அல்ல, அவன் யார்? மரத்துக்கு மரம் தாவுவான், குரங்கல்ல. பட்டை போட்டிருப்பான், சாமியார் அல்ல, அவன் யார்? இந்த அவன் யார், அது என்ன அப்படிங்கிறது அந்த விடுகதையோட அழகே. அணிலம் நல்லா இருக்குது. நீரிலும் வாழ்வேன் நிலத்திலும் வாழ்வேன், நீண்ட ஆயுள் உடைய எனக்கு இறைவன் கொடுத்த கவசமும் இருக்கு. நீரிலும் வாழ்வேன் நிலத்திலும் வாழ்வேன், நீண்ட ஆயுள் உடைய எனக்கு இறைவன் கொடுத்த கவசமும் இருக்கு. இது ஈஸியா சொல்லிடலாம், ஆமை. தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே. இத பாத்தீங்களா? தாய் குப்பையில மகள் சந்தையில, அவ என்ன அப்படின்னு கேட்டா நெல்லாம். நெல்லு குத்திட்டா அரிசிதான் மகள், அவளை வச்சுப்போம், இந்த பதற தூக்கி போட்டுருவோம் இல்லையா? அது. பூ பூக்கும் காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது. பூ பூக்கும் காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது, அது என்ன? விடை தேங்காய். இதெல்லாம் எழுதி வச்சுக்கிறீங்களா? நல்லா இருக்கு. அப்புறம் கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனாலும் மிகவும் நல்லவர், அவர் யார்? கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனாலும் மிக மிக நல்லவர், அவர் யார் அப்படின்னா தையல்காரராம். உம் இது பாருங்க, வயதான பலருக்கு புதிதாக ஒரு கை, அது என்ன? வயதான பலருக்கு புதிதாக ஒரு கை, அது என்ன? இந்த இந்த நான் விடைய சொன்னேன்னா கோச்சு கூடாது. ஒண்ணு வழுக்கையாம், இன்னொன்னு பொக்கையாம். இது எப்படிங்க? வயதான பலருக்கு புதிதான ஒரு கை, என்னது? வழுக்கை அல்லது பொக்கை. இளமையில் பச்சை, முதுமையில் சிகப்பு, குணத்திலே எரிப்பு, இது என்ன? இது யார் வேணா சொல்லிடலாம். இளமையில் பச்சை, முதுமையில் சிகப்பு, குணத்திலே எரிப்பு, மிளகாய். எவ்வளவு முயன்றாலும் இவனை மட்டும் கடிக்கவே முடியாது, ஆனால் அவன் இல்லாமல் சாப்பாடே கிடையாது. எவ்வளவு முயன்றாலும் அவனை கடிக்கவே முடியாது, அவன் அல்லாமல் உணவே இல்லை, அவன் யார்?
தண்ணீர். நான் இது வரைக்கும் கேட்காத ஒரு விடுகதை இது. இத்தனை வருஷத்துல நான் கேட்டதில்லை. பார்க்கத்தான் கருப்பு, ஆனால் உள்ளமோ சிவப்பு, நமக்கு தருவதோ சுறுசுறுப்பு. என்னங்க அது? பார்க்கத்தான் கருப்பு, ஆனால் உள்ளமோ சிவப்பு, நமக்கு தருவதோ சுறுசுறுப்பு. அது என்ன அப்படின்னு கேட்டாக்க விடை தேயிலையாம். நான் இது வரைக்கும் இந்த விடுகதை தேயிலை டீயை பத்தி ஒரு விடுகதை கேட்டதில்லை. ஆமா, சிகப்பா இருக்கும், அதை தண்ணியில போட்டு வடிகட்டினா அது ரெட்டா இருக்கும், ஒரு மாதிரி சிகப்பா இருக்கும். அது நமக்கு தருவது சுறுசுறுப்பு. பல்லே துலக்காதவனுக்கு உடம்பெல்லாம் பற்கள். பல்லே துலக்காதவனுக்கு உடம்பெல்லாம் பற்கள். விடை சீப்பு. கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே தெரியும் பூ. கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே திரியும் பூ என்ன பூ? உப்பு. நல்லா இருக்குல்ல? கடல் தண்ணியில கலந்து இருக்கு, அதை வெயில்ல போட்டு காய வைக்கிறாங்க, பிரிஞ்சிருது. அப்புறம் தெருவில் உப்போ உப்புன்னு வித்துட்டு வருவான்ல, அதான். நீ வால் நீண்ட குருவிக்கு வாயுண்டு வயிறில்லை. வால் நீண்ட குருவிக்கு வாயுண்டு வயிறில்லை. அது என்ன? அகப்பை. கரண்டி. வாய் இருக்கு, அதுல அள்ளலாம், பெரிய வாலாம். காதை திருகினால் பாட்டு பாடுவான் அழமாட்டான். காதை திருகினால் பாட்டு பாடுவான் அழமாட்டான். இது எல்லாருக்கும் மறந்து போன ஒரு விஷயம். ரேடியோன்னு அந்த காலத்துல ஒண்ணு உண்டு. அந்த ரேடியோவை அந்த அந்த இதை அப்படி திருகினோன்னா பாட்டு பாடும். காதை திருகினால் பாட்டு பாடுவான் அழமாட்டான். நடுவழிய ஓய்வுக்காம், கடையிரண்டில் ஏதும் இல்லை சொல், மூன்றெழுத்தில் உடுத்தலாம், மொத்தத்தில் பெண்கள் விருப்பம். நடுவழிய ஓய்வுக்காம், கடையிரண்டில் ஏதுமில்லை சொல், மூன்றெழுத்தில் உடுத்தலாம், மொத்தத்தில் பெண்கள் விருப்பம். நடுவழிய ஓய்வுக்காம். நடுவுல இருக்கிற வார்த்தை இல்லைன்னா அது ஓய்வுன்னு அர்த்தம். இதுக்கு விட என்ன தெரியுமா? பட்டு. நல்லா இருக்குல்ல? நடு எழுத்து இல்லைன்னாக்கா அது படு, ஓய்வு. கடையிரண்டில் ஏதும் இல்லை, மூன்றெழுத்தில் உடுத்தலாம். சரி சரி சரி. நாளெல்லாம் நடந்தாலும் நாற்பது அடி கூட செல்லாது, அந்த நாயகனுக்கோ உடல் மேல் கவசம் தேவையா? நாளெல்லாம் நடந்தாலும் நாற்பது அடி செல்லாது, அந்த நாயகனுக்கோ உடல் மேல் கவசம் தேவையா? நத்தை. நீளவால் குதிரையின் வால் ஓட ஓட குறையும், அது என்ன? நீளவால் குதிரையின் வால் ஓட ஓட குறையும், தையல் ஊசியும் நூலும். வீட்டுக்கு வந்த தொந்தியப்பம் வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினந்தோறும் கரைகிறான்.
வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினந்தோறும் கரைகிறான். இப்ப எனக்கு நான் இந்த விடையை பார்க்கலன்னா நான் கொஞ்சம் யோஜனை பண்ணுவேன். இப்ப வருஷம் பிறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நாட்காட்டி தராங்கல்ல, கேலண்டர், அது எப்படி வரும்? குண்டா வரும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பேப்பரும் இருக்கும். நாள்தோறும் அப்படியே கரைஞ்சிருமா. விடை இதுக்கு நாள் காட்டி. நல்லா இருக்கு. அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பாள். அவள் யார்? அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பாள். வெங்காயம். வளைந்து நெளிந்து செல்பவள் வழியெங்கும் தாகம் தீர்ப்பாள். இது ரொம்ப சுலபம். வளைந்து நெளிந்து செல்பவள் வழியெங்கும் தாகம் தீர்ப்பாள்னா ஒரு ஆறு. மேலிலும் துவாரம், கீழிலும் துவாரம், வலதிலும் துவாரம், இடதிலும் துவாரம், உள்ளிலும் துவாரம், வெளியிலும் துவாரம், இருந்தும் நீரை என்னுள் சேமித்து வைப்பேன். மேலே துவாரம், கீழே துவாரம், வலதுல துவாரம், இடதுல துவாரம், உள்ளிலும் துவாரம், வெளியிலும் துவாரம், இருந்தும் நீரை என்னுள் சேமித்து வைப்பேன். பஞ்சு. இது நல்லா இருக்கு. இது வந்து எங்க பாட்டி காலத்துது. அதை ஒருத்தர் யாரோ ஒருத்தர் எழுதி எழுதி அனுப்பிச்சிருக்கிறார். ஆழக்குழி தோண்டி அதில் ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் தொண்ணூறு முட்டை. அது தென்னம் மரம், அது தெரியும் எல்லாருக்கும் தெரியும். சங்கீதம் பாடுவான், அவன் சாப்பாடு ரத்தம். கொசு, இது எல்லாருக்கும் தெரியும். சங்கீதம் பாடுபவனுக்கு சாப்பாடு ரத்தம். மழையில் பிறந்து வெயிலில் காய்வது எது? காளான். அடித்தாலும் உதைத்தாலும் அவன் அழவே மாட்டான். அது யார்? அடித்தாலும் உதைத்தாலும் அழவே மாட்டான். பந்து. வட்ட வட்ட நிலவில் வரைஞ்சிருக்கு எழுதியிருக்கு. அது என்ன? அப்பெல்லாம் நிலாவில ஒரு பாட்டி வந்து ஆப்பம் சூடுறா அப்படின்லாம் காட்டுவாங்க இங்கேருந்து காட்டிட்டு. சில பேர் முயல் தெரியுதா அப்படிம்பாங்க. இவன் பாருங்க, இவர் எழுதியிருக்கிறார், வட்ட வட்ட நிலவில் வரைஞ்சிருக்கு எழுதியிருக்கு, அது வெள்ளி நாணயமா. கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது. அது என்ன? இது எல்லாரும் பச்சை குழந்தை கூட சொல்லிடும். கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாதுன்னா நிழல். நான்கு கால்கள் உள்ளவன், இரண்டு கைகள் உள்ளவன், உட்கார்ந்து கொண்டிருப்பான், உட்காரவும் இடம் கொடுப்பான். நான் உட்கார்ந்து இருக்கிற நாற்காலி. சட்டையை கழற்றினால் சத்துணவு இதோ. சட்டையை கிழற்றி கழற்றினால் சத்துணவு இதோ அப்படின்னாக்கா வாழைப்பழமா. இது நல்லா இருக்கு. ஒரு குகை முப்பத்தி ரெண்டு வீரர்கள் ஒரு நாகம். ஒரு குகை முப்பத்தி ரெண்டு வீரர்கள், ஒரு நாகம், நாக்கு, முப்பத்தி ரெண்டு பல்லு, வாய். அப்புறம் கையில்லாமல் நீந்துவான், காலில்லாமல் ஓடுவான், அவன் யார்? கையில்லாமல் நீந்துவான், காலில்லாமல் ஓடுவான். விடை என்ன தெரியுமா? படகு. படகு. முட்டையிடும் குஞ்சு பொரிக்காது, கூட்டில் குடியிருக்கும் கூடு கட்டத் தெரியாது, குரலில் இனிமையுண்டு சங்கீதம் தெரியாது. இது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. முட்டையிடும் குஞ்சு பொரிக்காது, கூட்டில் குடியிருக்கும் கூடு கட்டத் தெரியாது, குரலில் இனிமையுண்டு சங்கீதம் தெரியாது. குயில். அது எப்போதும் காக்காவுடைய கூட்டுல போய் முட்டையை போட்டு வந்துடும். அப்புறம் அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து, அது என்ன முத்து? அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து, அது என்னன்னாக்கா கோலம். முத்து முத்தா கோலம் போடுறான்னு சொல்லுவாங்கல்ல, அதான். ஆயிரம் பேர் அணிவகுத்தாலும் ஆரவாரம் இல்லாமல் போவார்கள். ஆயிரம் பேர் அணிவகுத்தாலும் ஆரவாரம் இராது. அவர்கள் யார்? எறும்பு கூட்டம். எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன? இது இது சரியான கடிங்க. எவர் கையிலும் சிக்காத கல்லாம், எங்குமே விற்காத கல்லாம், அது என்ன கல் அப்படின்னாக்கா விக்கல். ஆனா ஒண்ணு, எல்லாத்தையும் நம்ம படிக்க வேண்டியிருக்கேன். ஏங்க நாங்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கோம், நீங்கெல்லாம் படிக்க மாட்டீங்களான்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, அதனால பரவாயில்ல. எத்தனை தரம் தட்டாமாலை சுற்றினாலும் தலை சுற்றாது. தட்டாமாலைன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல குழந்தைங்களா இருக்கும் பொழுது இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு நம்ம பாட்டு சுத்துவோம், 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 சுத்துவோம். அப்புறம் சுத்திக்கிட்டு நிக்க முடியாது, எங்கேயோ போய் சுவத்துல போய் முட்டிப்போம். தட்டாமாலை சுத்திட்டு என்ன பண்ணுவாங்க, நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், பாவாடை கட்டியிருப்போமா, தட்டாமாலை சுத்திட்டு புஸ்ஸுன்னு உட்காருவோம். அந்த பாவாடை அப்படியே அப்படியே பாராசூட் மாதிரி வரும். அது பேர் தான் தட்டாமாலை சுத்துறதுன்னுட்டு. எத்தனை தரம் தட்டாமாலை சுற்றினாலும் தலை சுற்றாது. அது யாருக்கு? மின்விசிறியாம், ஃபேனுக்காம். வெள்ளை ராஜாவுக்கு கருப்பு கோட், அது என்ன? வெள்ளை ராஜாவுக்கு கருப்பு கோட், உளுந்து, முழு உளுந்து. கூரை வீட்டை பிரிச்சா ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ள வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகைக்கு நடுவில் குளம், அது என்ன? இருங்க. கூரை வீட்டை பிரிச்சா ஓட்டு வீடு, ஓட்ட வீடுக்குள்ள வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகைக்கு நடுவில் குளம். இது மட்டை தேங்காய். மட்டையை உரிச்சோம்னாக்கா ஓடு, ஓட்டுக்குள்ள வெள்ளை மாளிகை, அதுக்குள்ள இளநீர்.
கந்தல் துணிக்காரிக்கு பெத்ததெல்லாம் முத்து பிள்ளைங்க. கந்தல் துணிக்காரிக்கு பெத்ததெல்லாம் முத்து பிள்ளைங்க. அது யாருன்னு கேட்டாக்கா சோளம். இந்த சோள பொதி அப்படின்னு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. சோள பொதி. அந்த மேல இருக்கிற அந்த அதோட மூடி இருக்கும் தெரியுமா, பச்சை கலர்ல, அது கந்தலும் கிழிசலுமா இருக்கும். கந்தல் துணிக்காரியானா உள்ள எல்லாம் முத்து, சோள முத்துன்னு தான் சொல்லுவாங்க. பேச்சு கேக்குது, பேசுபவர் தெரியவில்லை. அது ரேடியோ, வானொலி பெட்டி. இதெல்லாம் வந்து இப்ப வானொலி பெட்டியே ஒரு வீட்லயும் கிடையாது. அதனால இது சொன்னா கூட புரியாது. வடிவழகு மாப்பிள்ளை, வடிவழகு மாப்பிள்ளை, வயித்தால நடக்கிற மாப்பிள்ளை. வடிவழகு மாப்பிள்ளை, வடிவழகு மாப்பிள்ளை, வயிற்றால் நடக்கிறாராம். பாம்பு, அதுவும் நல்லா இருக்கு. இது ஒரு பூ. முதற்பகுதி ஆதவனின் பெயர், பிற்பகுதி தேச தந்தையை குறிக்கும். அது என்ன? இது ஒரு பூ. இது எல்லாருக்கும் தெரியுங்க. முதல் பகுதி ஆதவனின் பெயர், பிற்பகுதி தேச தந்தை யாரு? காந்தி. அப்ப சூரிய காந்தி பூ. பச்சை நிற அழகிக்கு உதட்டு சாயம் பூசாமலே சிவந்த வாய். பச்சை நிற அழகிக்கு உதட்டு சாயம் பூசாமலேயே சிவந்த வாய். கிளி. ஓடையில் கருப்பு மீனு துள்ளி விளையாடுது, அது என்ன? ஓடையில் கருப்பு மீனு துள்ளி விளையாடுது. உங்களுக்கு ஒரு கியூ தரட்டுமா? கருப்பு மீன் வந்து இந்த ஓடை, கண்ணுங்கிற ஓடையில துள்ளி விளையாடுதான். நல்லா இருக்கு. அது கூட கண். பூ பூப்பது கண்ணுக்கு தெரியும், காய் காய்ப்பது கண்ணுக்கு தெரியாது. அது என்ன? இது விவசாய மக்கள்லாம் டக்குன்னு சொல்லிடுவாங்க. பூ பூப்பது கண்ணுக்கு தெரியும், காய் காய்ப்பது கண்ணுக்கு தெரியாது. வேர்க்கடலை. பட்டுப்பை நிறைய பவுன் காசு, அது என்ன? பட்டுப்பை நிறைய பவுன் காசு. வத்த மிளகா, மிளகா வத்தல், நல்லா இருக்குது. இருந்த இடத்தில் நகர்ந்தபடி இரவும் பகலும் செல்வான், ஒரே இடத்திற்கு செல்வான். இருந்த இடத்தில் நகர்ந்தபடி இரவும் பகலும் செல்வான், ஒரே இடத்தில் செல்வான். விடை கடிகாரம். கல்லில் காய்க்கும் பூ, தண்ணீரில் மலரும் பூ, அது என்ன பூ? கல்லில் காய்க்கும் பூ, தண்ணீரில் மலம் மலரும் பூ, அது என்ன பூ? சுண்ணாம்பு. அந்த சுண்ணாம்பு கல்னு கிடைக்கும். அதை வாங்கி சுண்ணாம்பு கல் கட்டி மாதிரி இருக்கும். ஒரு அந்த காலத்துலலாம் இலுப்பச்சட்டி இல்லை, ஒரு அந்த காலத்துல கல் சட்டியில அதை போட்டு கொஞ்சம் தண்ணி விடுவாங்க. அப்படியே த தள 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 தளன்னு கொதிக்கும். அடுப்புலயே வைக்க வேண்டாம், அந்த சூட்டுலயே அது வெந்துரும். அப்புறமா அதை எடுத்து வடிகட்டி பாட்டிலெல்லாம் போட்டு வைப்பாங்க. கிளிஞ்சல் சுண்ணாம்பு, இந்த கட்டி சுண்ணாம்புன்னு கிடைக்கும். நடந்தவன் நின்றான். இது நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கதையெல்லாம் நல்லா இருக்கு. இப்ப உடம்பெல்லாம் பல் கொண்ட ஒருத்திக்கு கடிக்க தெரியாதுன்னு அது சீப்புன்னு தெரியும். சாதாரணமாவும் எழுதியிருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கிறதும் இருக்கு, அதைத்தான் எடுத்துக்கலாம். நடந்தவன் நின்றான், கத்தியை எடுத்தேன், தலையை சீவினேன், மறுபடியும் நடந்தான். பென்சில் நல்லா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்குது. எடுக்க எடுக்க வளரும், எண்ணெயை கண்டால் படுக்கும். எடுக்க எடுக்க வளரும், எண்ணெயை கண்டால் படுக்கும். அது என்னன்னா முடி. அரிவாளால் வெட்டி வெட்டி அடுப்பிலே வச்சாலும் மூச்சே விடமாட்டான். அவன் யார்? அரிவாளால் வெட்டி வெட்டி அடுப்பிலே வச்சாலும் மூச்சே விடமாட்டான். அவன் யார்? விறகு. இப்ப விறகுன்னா யாருக்கானு தெரியுமா? இந்த ஹோமம் பண்றதுக்கு மட்டும் அந்த சின்ன சின்ன சுள்ளிகள்லாம் வைக்கிறாங்களே தவிர மற்றபடி அடுப்பு விறகு மறந்து போச்சு இல்ல. ஆகாரமாக எதை தந்தாலும் சாப்பிட்டு விடுவேன், நீரை மட்டும் குடிக்க தந்தால் நான் இறந்து விடுவேன். ஆகாரமாக எதை தந்தாலும் நான் சாப்பிட்டு விடுவேன், ஆனால் நீரை குடிக்க தந்தால் நான் இறந்து விடுவேன். நான் யார்? நெருப்பு. ஒன்று போனால் மற்றொன்று வாழாது. இது ரொம்ப அழகா இருக்கு. ஒன்று போனால் மற்றொன்று வாழாது. ஒரு ஜதை செருப்பான். ஒண்ணு போச்சுன்னா இன்னொன்னு யூஸ் இல்லையா? நம்ம இந்த காலில் ஒரு செருப்பு அந்த காலில் ஒரு செருப்பு போட்டு நடக்க முடியாது. ஒன்று போனால் மற்றொன்று வாழாது. ஊரெல்லாம் சுத்துவான், ஆனால் வீட்டிற்குள் வரமாட்டான். அதுவும் அவனே தான், செருப்பு தான். கருப்பர்கள் மாநாடு போட்டார்கள், அந்த இடத்தில் கண்ணீர் பிரவாகம். கருப்பர்கள் மாநாடு போட்டார்கள், அந்த இடத்தில் கண்ணீர் பிரவாகம். விடை என்ன தெரியுமா? கார் மேகம் மழை. இது ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. கூட்டுக்குள் குடியிருக்கும் குருவி அல்ல, கொலை செய்யும் பாயும் அது வீரனும் அல்ல. கூட்டுக்குள் இருக்கும் குருவி அல்ல, கொலை செய்யும் பாயும் அது வீரனும் அல்ல. அம்பு. இரவு வீட்டிற்கு வருவான், இரவு முழுதும் இருப்பான், காலையில் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிப்போய் விடுவான். இரவு வீட்டிற்கு வருவான், இரவு முழுவதும் இருப்பான், காலையில் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி விடுவான். விடை நிலா. ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர், அது என்ன நீர்? நமக்கு தெரிஞ்ச என்ன இளநீர், பதநீர் அப்படியெல்லாம் இருக்குல்ல. இவர் என்ன சொல்றாரு? ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர், அட கண்ணீர். உம் அம்மா படுத்திருக்க மகள் ஓடி ஓடி திரிவாள். அம்மாள் படுத்திருக்க மகள் ஓடி ஓடி திரிவாள். அது என்னன்னு கேட்டாக்கா அம்மியும் குழவியுமா. அம்மி ஒரே இடத்துல இருக்குமா, மகள் மட்டும் போயிட்டு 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 வருவாளாம். அதுவும் மறந்து போன விஷயம் இல்ல. அம்மி குழவி எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஊர் பக்கத்துல போனா பார்க்கலாம். இன்னும் உடம்பெல்லாம் தங்க நிறம், பச்சை கிரீடம் வைத்த ராணி. உடம்பெல்லாம் தங்க நிறம், பச்சை கிரீடம் வைத்த ராணி. அது என்ன பழம்னே கேட்டுட்டார். அன்னாசி பழம். கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருபவள் யார்? கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருபவள் யார்? கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருபவள் அப்படின்னா உருகி உருகி நமக்கு வெளிச்சம் தருது யாரு? மெழுகுவர்த்தி. நன்றிக்கு வால், கோபத்திற்கு வாய். யாருக்கு? நன்றிக்கு வால், கோபத்திற்கு வாய். அது யாருக்கு? நாய்க்கு. இல்ல? பூ கொட்ட கொட்ட ஒன்றையும் தனியே பொறுக்க முடியவில்லை. பூ கொட்ட கொட்ட ஒன்றையும் தனியே பொறுக்க முடியவில்லை. மழை துளி. நீண்ட உடல் இருக்கும் தூணும் அல்ல. உடலில் சட்டை இருக்கும் ஆனால் உயிரில்லை. துயிலில் சுகம் இருக்கும் மெத்தை அல்ல. அது என்ன? நீண்ட உடல் இருக்கும் தூணும் அல்ல. உடலில் சட்டை இருக்கும் ஆனால் உயிரில்லை. துயிலில் சுகம் இருக்கும் மெத்தை அல்ல. அது என்ன? தலையணை. நல்லா இருக்குல்ல? அது சட்டை போட்டிருக்கும், உர போட்டிருப்போம்ல, ஆனா அது நல்லா இருக்கு. இது கூட ரொம்ப அழகா இருக்கு. எட்டுக்கால் ஊன்றி இருகால் படமெடுக்க வட்டக்குடை பிடித்து வாராராம் வன்னியப்பு. அது என்ன? எட்டுக்கால் ஊன்றி இருகால் படமெடுக்க வட்டக்குடை பிடித்து வாராராம் வன்னியப்பு. அது யார் அப்படின்னு கேட்டாக்க நண்டு. ஓய்வு எடுக்காமல் இயங்கும், ஓய்வு எடுத்து விட்டால் இயங்காது. ஓய்வு எடுக்காமல் இயங்கும், ஓய்வு எடுத்து விட்டால் இயங்காது. அது என்ன? லப் டப்புன்னு அடிச்சுக்குதே அந்த இதயம். நாமளும் விளையாட்டா விடுகதைன்னு ஆரம்பிச்சு ஒன்று ரெண்டு மூணு சிலந்தி ஆமை அது இது சேவல்னு எல்லாத்தையும் சொல்லிட்டே போயிட்டோம். எனக்கு நேரம் போனதே தெரியல. மீதியை நாளைக்கு வந்து சொல்லட்டுமா?